உங்களை பொண்ணு பார்க்க வரதுக்கு வீட்டுக்கு வரோம்னு வைங்க, எனக்கு 5000ல இருந்து 6000 ரூபாய் செலவாகுது. இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் சொல்றீங்க.
எது, ஒரு பொண்ணு பாக்குறக்கா?
ஒரு பொண்ணு பாக்குறதுக்கான செலவு 7000 ரூபாய்க்கு குறைஞ்சு இன்னைக்கு கிடையாதுங்க. இன்னைக்கு நார்மலா ஒரு மல்லிகைப்பூ இன்னைக்கு ரேட்ல 10 ரூபாய்க்கு விக்குது. பொண்ணு பார்க்க என்னைக்கு வர சொல்லுவாங்க? முகூர்த்த நாள் அன்னைக்கு வர சொல்லுவாங்க. அன்னைக்கு முழம் 40 ரூபா விற்கும். 5 முழம் பூ, 1/4 கிலோ ஸ்வீட்டு, ஒரு பழம், ஒரு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுட்டு கொரோனா நிவாரண நிதி மாதிரி உட்கார வச்சோன்னா அந்த அம்மா வந்து ஒரு ஸ்வீட்டும் ஒரு காஃபியும் கொடுத்துட்டு இவர் தான் அம்மா மாப்பிள்ளை பாத்துங்க. ஓகேங்க, சைலண்டா உட்காந்துட்டு.
டைல்ஸ் இருக்கா வீட்டுல?
மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கிறார்? இப்பதான் என்கிட்ட மொதல் கொஸ்டினே கேட்பாங்க. மாப்பிள்ளை கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காருமா, சென்னையில ஒர்க் பண்றாரு, மாசம் 40,000 சம்பளம் வாங்குறாரு. தனி கொடுத்தன வச்சிருவீங்களா நீங்க வீட்லயே வச்சிருவீங்க? இல்லைங்க, தனியா தாங்க போட்டு போவோம். சரி ஓகே. அப்பா அம்மாவுக்கு வயசு என்ன ஆகுது? அப்பா அம்மாவுக்கு 70 வயசு ஆகுது. 70 வயசா? இப்போ கூடயே வச்சுப்பாங்களோ? அந்த மாதிரி மெடிக்கல் ரெக்கார்டு பேரண்ட்ஸை பார்த்து பயந்து போனவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.